சென்னையை அடுத்த ஆவடிக்கு அருகே பேருந்து மோதி ஒருவர் உயிரிழந்த நிலையில் ஆத்திரமடைந்த உறவினர்கள் பேருந்தை தீயிட்டு கொளுத்தினர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நவீன் தாருங்கள்.
சென்னை ஆவடி அடுத்த பட்டாபுரம் அருகே உள்ள அமுதூர் மேடு கிராமத்தில் கார்த்திகேயன் என்பவர் ரியல் எஸ்டேட் வேலையும் மீன் வியாபாரமும் செய்து வந்தார். இன்று இந்த நிலையில் இன்று மாலை இவர் வீட்டிலிருந்து அருகே சென்று கொண்டிருந்த போது எம்ஆர்எஃப் டயர் நிறுவனத்திற்கு சொந்தமான ஒரு ஊழியர்கள் வாகனம் மோதியதில் அவர் உடல் மீது அந்த ஊழியர் அந்த அந்த வாகனத்தின் டயர் ஏறி இறங்கியதில் சம்பவ இடத்திலே அவர் உயிரிழந்தார். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதியினர் மற்றும் அவரது உறவினர்கள் இந்த பேருந்தினை அடிச்சு அடித்து நொறுக்கி அதே போன்று தீயிட்டு கொளுத்திய சம்பவம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் காட்சியில தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதாவது இந்த பகுதியே தற்போது போர்க்களம் போல் காட்சியளிக்கின்றது. இதனை கட்டுப்படுத்தும் வகையாக முன்னதாக பூந்தமல்லி வட்டாட்சியர் குமார் மற்றும் அதே போன்று அம்பத்தூர் காவல் மாவட்ட துணை ஆணையர் தீபா சத்யன் ஆகியோர் பாதுகாப்பு பணியில் தற்போது ஈடுபட்டு சம்பவத்தை சம்பவத்தை கட்டுப்படுத்தி வருகின்றனர். அதே போன்று இப்பகுதியில் தற்போது இந்த தீயானது ஆவடி தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தி வருகின்றனர். வெங்கடபிரபு.
துயரமான செய்தி. நொடிப்பொழுதில் நேரிடும் விபத்துகள் பல்வேறு பின்விளைவுகளுக்கும் வித்திட்டு விடுகின்றன. தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி நவீன்.